வணக்கம், seshadri, உங்களோட labourlawadvisor, corporate trainer, posh trainer, posh S C. Factories Act கீழே plan approval, registration, factory register பண்ணுறது, லைசன்ஸ் வாங்குறது, கான்ட்ராக்ட் லேபர் கீழே வரக்கூடியது, இது எல்லாம் பொறுத்து ஒரு DISH போர்ட்டல் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏற்கனவே இருந்துட்டு இருந்தது. அந்த போர்ட்டல் இப்போ கொஞ்சம் அட்வான்ஸாக ரீவேம்ப் பண்ணி ஒரு புது புத்துண ஒரு புது பொலிவோட வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் இனிஷியலாக நாம் என்ன பண்ணணும்னா, நம்மளோட factory, எக்ஸிஸ்டிங் factory, அது கான்ட்ராக்டர் லேபரில் கான்ட்ராக்டருக்கும் அது பொருந்தும். ஏதாவது கான்ட்ராக்டர் இருக்கீங்க, நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் லைசன்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இப்போ புது போர்ட்டலுக்கு நீங்களும் மைக்ரேட் ஆகணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபேக்ட்ரியும் புது போர்ட்டலுக்கு மைக்ரேட் ஆகணும். மைக்ரேட் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல் இனிஷியல் கொஞ்சம் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ப்ராசஸ் மூலமாக நம்ம எக்ஸிஸ்டிங் ஏர்லியராக நமக்கு பதிவு பண்ணியிருந்த அந்த டீட்டெயிலாம் கொண்டு வந்துட முடியும், ஃபெட்ச் பண்ணி கொண்டு வரது. அதில் ஒரு சில ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். அதை பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. இதில் டீட்டெயிலாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், பண்ணுறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். அது இல்லாமல் உங்களோட கருத்துக்கள் எதனா இருந்தது, உள்ள உங்களோட டிஃபிகல்ட்டிஸ் எதனா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுறேன். என்னென்ன விதத்தில் பண்ண முடியுமோ அந்த விதத்தில் பண்ணுறேன். நம்மளோட ஹெச்ஆர் ஃப்ரெட்டர்னிட்டி எல்லாரையும் இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்க. புதிய DISH போர்ட்டலில் நம்முடைய ஃபேக்டரியை எப்படி ரிஜிஸ்டர் செய்வது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன் பை ஒன்னா இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து தேவையான டாக்குமெண்ட்ஸ் இல்லை டேட்டா, இதை முதல்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம்னா எளிமையா சுலபமா நம்மளால இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கம் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் சப்மிட் பண்ணாவிட்டு டிஷ் வந்து அவங்க அத்த ஆத்தரைஸ் பண்ணி பிறகுதான் நாம வந்து நம்மளுடைய இந்த போர்ட்டலை பயன்படுத்த முடியும். அதை சப்மிட் பண்றதுக்கு உண்டானது தான் இந்த ப்ராசஸ் இப்போ பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்னென்ன டேட்டா டாக்குமெண்ட் வேணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து பழைய லாகின் ஐடி, யூசர் ஆக்குப்பையர் பேர்ல ஒரு லாகின் ஐடி ஒன்று வச்சிருக்கோம். அதன் மூலமாக தான் நம்ம உள்ள போயிருந்திருப்போம். அந்த லாகின் ஐடியை எடுத்து வச்சுக்கணும். அது இல்லாம ஒரு லாகின் பண்றதுக்கான ஒரு மெயில் ஐடி, இப்போ வந்து ரெண்டு பா பார்ட்டா பிரியறது, லாகின்க்கு ஒன்று, அதுல ஃபேக்ட்ரிஸை நிறைய ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஏற்கனவே ஏர்லியரும் அப்படிதான் இருந்தது. இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளிசிட்டா பண்ணியிருக்காங்க. அதனால அதுக்கு ஒரு மெயில் ஐடி இல்லை அதே மெயில் ஐடி மொபைல் நம்பரை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததா வந்து பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ஆக்குப்பையரோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கண்டிப்பா இருக்கும். இதை அப்லோட் பண்ணணும். எல்லாமே சாஃப்ட் காப்பி எடுத்து வச்சுட்டா போதும். அது இல்லாம ஆக்குப்பையரோட ஆதார், அந்த ஆதாரோட அட்ரஸ் தான் இதுல கொடுத்துருப்போம் நம்ம பழைய ஃபேக்டரியிலையும். அந்த ஆதாரோட காப்பி ஜேபிஜே ஃபார்மேட் இல்லைன்னா பிஎன்ஜி ஃபார்மேட்ல எடுத்து வச்சுக்கணும்.
பழசா பண்ண ரிட்டர்ன்ஸ் காப்பி ஏதாவது ஆனுவல் ரிட்டர்னோ ஆஃப் இயர்லி ரிட்டர்னோ இருந்ததுன்னா எடுத்து வச்சுங்க. ஏன்னா அதில் என்ன கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் நேஷ்னல் இண்டஸ்ட்ரியல் கோட், அந்த அந்த கிளாசிஃபிகேஷன் கோடுன்னு ஒன்று இருக்கும், நிக்குன்னு, அந்த நம்பரும் வேணும். அந்த நம்பர் அதில் பழசுல, ஏன்னா ஒவ்வொன்றையும் தேட வேண்டாம், டக்குன்னு எடுக்கிறதுக்கு அந்த பழைய ரிட்டர்ன்ஸ் இருந்ததுன்னா அதையும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட ஃபேக்ட்ரியோட லேண்டு எங்கே இருக்கோ அந்த லேண்டோட சர்வே நம்பர் அது தேவைப்படுது. அது ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தா ஓகே, இல்லைன்னா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. கம்பெனியோட பேன் கார்டு அதை வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். கம்பெனியோட ஜிஎஸ்டி அதையும் பிடிஎஃப் ஃபார்மேட்டில். லீஸ் டீட், நம்ம வந்து லீஸ்க்கு இருக்கோம் அப்படின்னா லீஸ் டீட் கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா ப்ரூஃப் ஆஃப் அந்த அட்ரஸோட ப்ரூஃப் கம்பெனி அங்கே தான் இருக்குன்றது அட்ரஸ் ப்ரூஃப் வேறு ஏதாவது இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். கம்பெனியோட memorandum of association, articles of association இல்லை பார்ட்னர்ஷிப் டீட், இந்த டீடையும் கண்டிப்பாக தேவைப்படும். அது இல்லாமல் லிஸ்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இல்லைன்னா பார்ட்னர்ஸ் அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எந்தெந்த டாக்குமெண்ட் இருக்கோ இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸ் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப சுலபம், ஈஸியாக நம்மளால பண்ணிட முடியும். முதல்ல வந்து ஒரு எந்த இது ப்ரௌசராக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் போயிட்டு dish dot T N dot G O V dot I N அப்படின்னு என்டர் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட் வந்துடும். பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு DISH portal, Tamil Nadu DISH போர்ட்டல்னு அடிச்சிங்கன்னா அதை லிஸ்ட் பண்ணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு இந்த டிஷ் போர்ட்டலுக்குள்ளே வந்துடலாம். டிஷ் போர்ட்டலுக்கு வந்தாச்சு. என்ன பண்ணணும் அடுத்தது அப்படின்னா, முதல்ல வந்து இங்கே ஆல் யூசர் லாகின் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. லா ஆல் யூசர் லாகினை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணி முடிச்சோம்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ வரும். இந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சைன் இன் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு இருக்கும், அதுக்கப்புறம் கேப்சா இருக்கும். நம்ம வந்து இப்போ ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணலை, ஆல்ரெடி நம்ம வந்து பழைய டிஷ் போர்ட்டலில் பண்ணியிருந்தாலும் புது ரிஜிஸ்ட்ரேஷன் தேவை. அதனால இப்போ ரிஜிஸ்டர் பண்ணாமல் நியூ யூசர் அப்படிங்கிறத நாம இப்போ தேர்ந்தெடுக்க போகிறோம். நியூ யூசர்னு இங்கே கீழே இருக்கும் பாருங்க, லைட்டாக லைட் கலர்ல இருக்கும். அந்த நியூ யூசர் அப்படிங்கிற அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணோம்னா என்ன ஆகும்னா அது வந்து புது யூசருக்கு உண்டான டேட்டாவெல்லாம் கேட்கும். அதாவது லாகின், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லாகின் தான் பண்ண போகிறோம். லாகின் போர்ட்டலில் லாகின் பண்ணுறதுக்கு உண்டான டேட்டா இது. ஹெச்ஆர் மேனேஜர் அவர் இருந்தாருன்னா அவரோட டேட்டா கூட கொடுக்கலாம். இல்லை ஆக்குப்பயர் இருந்தால் வெரி குட், அது இருந்ததுன்னா இன்னும் வெல் அண்ட் குட், அவரோடதே டைரெக்டாக கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், ஆக்குப்பயரோட நேம்னு வச்சுப்போம், லாஸ்ட் நேம், அவரோட email I D and mobile number. இந்த இமெயில் ஐடி மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும் இதை சரி பண்ணுறது. அதனால அதுக்கேற்ற மாதிரி இமெயில் ஐடி ஓடிபி நம்பர் நமக்கு கிடைக்கக்கூடியதாக வச்சுக்கோங்க. பாஸ்வேர்ட் என்ன பாஸ்வேர்டோ அதை கொடுத்துட்டு கேப்சாவை கொடுத்து அங்கே சைன் அப் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, இந்த சைன் அப் கிளிக் பண்ணோம்னா என்ன ஆகும், இப்போ it will take என்ன ஒரு மெசேஜ் மேலே வரும், இந்த மாதிரி மெசேஜ் ஒன்று வரும். Account has been created successfully, O T P has been sent to the register email address as well as மொபைலுக்கும் வந்துடும். ரெண்டு ரெண்டு ஓடிபி வரும். ரெண்டு ஓடிபியை நம்ம என்டர் பண்ணாதான் இது நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது பண்ணோம்னா முதல்ல வந்து இமெயிலை போய் செக் பண்ணி பாருங்க. எந்த இமெயில் கொடுத்தீங்களோ அந்த இமெயிலில் இந்த மாதிரி ஒரு மெயில் ஒன்று வந்திருக்கும். அதில் ஓடிபி டோக்கன் அப்படின்னு போட்டிருக்கும். இதில் கொடுத்துருக்கக்கூடிய இதுதான் ஓடிபி டோக்கன். இந்த ஓடிபி டோக்கன் எடுத்துகிட்டு வந்து இந்த போர்ட்டலில் இப்போ வந்து இல்லையா, அந்த ஓடிபி என்டர் இமெயில் ஓடி ஓடிபின்னு வந்திருக்கும். அந்த ஓடிபி அந்த இடத்துல அடிச்சு வெரிஃபை ஓடிபி அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. அடுத்ததாக வந்து இதை வெரிஃபை பண்ண உடனே அங்கே வந்து ஓடிபி ஹஸ் பின் வெரிஃபைடுன்னு சொல்லிட்டு உடனே மொபைல் ஓடிபின்ட்டு இன்னொரு பார்க்க வரும். மொபைல் மொபைலுக்கு வந்து நமக்கு வந்திருக்கும். அந்த மொபைலில் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத மொபைல் ஓடிபியாக நம்ம வந்து அந்த மொபைல் ஓடிபி வந்துடும், மொபைலில் வந்திருக்கு, எஸ்எம்எஸ்ல வந்திருக்கக்கூடிய ஓடிபி இப்போ என்டர் பண்ணணும். மொபைல் ஓடிபி என்டர் பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன, O T P has been successfully verified வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லி, அதாவது லாகின் பண்றதுக்கு உண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் ஓவர், லாகின் பண்றதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுது அப்படின்னு. இது வரைக்கும் லாகினை நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ ஃபேக்டரியை ஆட் பண்ணணும். ஸோ இப்போ லாகின் ஓவர், மறுபடியும் முதல்ல இருந்து நீங்கள் லாகின் பண்றீங்க. இப்போ வந்து உங்களுக்கு யூசர் நேம் தெரியும், அதுதான் இப்போ போட்ட மெயில் ஐடி, உங்களோட பாஸ்வேர்டும் உங்களுக்கு தெரியும். இதை வச்சு நாம லாகின் பண்ண போகிறோம். மறுபடியும் லாகின் அந்த சைன் இன் அப்படின்னு முதல்ல போட்டவொன்னே வந்து இல்லையா, டிஷ் போர்ட்டில் போட்டு கிளிக் ஆல் யூசர் கிளிக் பண்ணோன்னே இந்த பாப்பப் வந்திருக்கும். முன்னாடியோ நம்ம கீழே வந்து சைன் பண்ணி புது யூசரை இது பண்ணோம். இப்போ டைரக்டா இங்கே பண்ணலாம், ஏன்னா நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், அந்த மெயில் ஐடி ஏற்கனவே பயன்படுத்தின அந்த மெயில் ஐடி, அதுக்கு உண்டான பார்த்தீங்கன்னா அடுத்தது கேப்சா தான் வரும். பாஸ்வேர்டு அடிக்க வேண்டாம், கேப்சா வரும். இந்த கேப்சாவை முதல்ல என்டர் பண்ணீங்கன்னா அடுத்து வரது தான் பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டை என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு சைன் இன் அப்படின்னு போட்டால் இப்போ உள்ளே போயிடலாம், போர்ட்டலுக்குள்ளே போயிடலாம். போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்துடும். என்ன பண்ணணும்னா எக்ஸிஸ்டிங் factory, எக்ஸிஸ்டிங் கான்ட்ராக்டர். இப்போ கான்ட்ராக்டர்னா இந்த கான்ட்ராக்ட் லைசன்ஸை கிளிக் பண்ணி அவரோட டேட்டா எல்லாம் கொண்டு வரணும். ஃபேக்ட்ரிக்கு இந்த ஃபேக்ட்ரியோட டீட்டெயில் கிளிக் பண்ணணும். ஐஎஸ்எம்டபிள்யூ லைசன்ஸ்னா அது தனியாக, எக்ஸிஸ்டிங் ஐஎஸ்எம்டபிள்யூ தனியாக பண்ணணும். இந்த பக்கம் புது factory, நம்ம புதுசாக இனிமேல் தான் ஃபேக்ட்ரியை ஆரம்பிக்கிறோம் அப்படின் போது இந்த இடத்துல நம்ம எல்லாத்தையுமே கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்குண்டான தனி வீடியோவாக எல்லாத்தையுமே போடுறேன். இப்போதைக்கு எக்ஸிஸ்டிங் factory அதை எப்படி நாம ரிஜிஸ்டர் இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலான்றது தான். அப்போ என்ன பண்ணணும், இப்போ எக்ஸிஸ்டிங் factory அப்படிங்கிறத நம்ம இப்போ கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விண்டோ ஒன்று வந்துடும். இந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா ஆட் இமெயில்ஸ் அப்படின்னு போட்டு எத்தனை இமெயில் வேணாலும் ஆட் பண்ணலாம். இந்த இமெயில்ன்றது எதுன்னா பழைய லாகின் பாருங்க, பழைய லாகின்ல கொடுத்த அந்த இமெயில் ஐடி. ஏன்னா அந்த இமெயில் ஐடியில தான் நம்மளோட factory வந்து லிங்க் ஆயிருக்கும். அதனால என்ன லாகின் ஐடி பயன்படுத்தணுமோ அந்த லாகினை வந்து அந்த இமெயில் ஐடியை இப்போ ஆட் இமெயில் ஐடின்றதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பாப்பப் வந்துடும். பாப்பப் வரும்போது நீங்கள் அந்த மெ மெயில் ஐடியை கொடுக்கணும். எந்த மெயில் ஐடி நம்ம முன்னாடி வந்து லாகின் பயன்படுத்திருந்தோம் இல்லையா, அந்த மெயில் ஐடி. ஏன்னா அதில் தான் அந்த நிறுவனம் வந்து லிங்க் ஆயிருக்கு. அதை என்டர் பண்ணணும். மெயில் ஐடியை என்டர் பண்ண உடனே அது என்ன சொல்லும், உடனே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஓடிபி ஒன்று வரும். ப்ளீஸ் என்டர் ஓடிபி அப்படின்னு வந்துடும். ஓடிபி வந்து எங்கே போயிருக்கோம், எந்த மெயில் ஐடி நம்ம முன்னாடி DISH போர்ட்டலில் லாகின் ப பண்ணுறதுக்கு பயன்படுத்தின அந்த மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் போயிருக்கும். அந்த மெயிலில் ஓடிபி இருக்கும். இப்போ அந்த ஓடிபி எடுத்து இங்கே என்டர் பண்ணிங்கன்னா வெரிஃபை ஆகும். வெரிஃபை ஆகிறது இல்லாமல் வெரிஃபை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து மேலே இதே மாதிரி ஒரு மெசேஜ் வரும், O T P has been successfully verified அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த factory ஆல்ரெடி பண்ணியிருந்தோமோ, எந்த லாகின் மூலமாக போயிட்டு இருந்தோமோ அந்த ஃபேக்ட்ரியோட டீட்டெயிலாம் இப்போ வர ஆரம்பிக்கும். இதில் வந்து நம்மளோட பண்ணீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வெரிஃபைட், இங்கே பாருங்க வெரிஃபைட் வந்துடும். ஏதாவது லாகின் ஐடியை வந்து வெரிஃபை பண்ணியாச்சு. அடுத்ததா அதுக்கப்புறம் ஃபெச் சர்வீசஸ், இப்போதான் டேட்டாவை அதுலேருந்து கொண்டு வர போகிறோம். நம்ம லாகின்க்கு பழைய டேட்டாவை கொண்டு வரோம். ஃபெச் சர்வீசஸ் அப்படின்னு இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா, கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி நமக்கு ஒரு விண்டோ வரும். அந்த விண்டோவில் நம்ம டேட்டா ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட கம்பெனி கம்பெனி factory ஐடி, அதுக்கப்புறமா அது factory நேம் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரியோட ரிஜிஸ்ட்ரேஷன் ஆர்சி நம்பர் இருக்கும், அட்ரஸ் இருக்கும். ஸோ இது நம்மளது டேட்டாவை ஃபெச் பண்ணியாச்சு. அடுத்தது இங்கே சப்மிட்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்க. இந்த சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணணும். இந்த சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா தான் உள்ள இருக்க டேட்டாலாம் நமக்கு விசிபிள் ஆகும். இப்போ கிளிக் பண்ண உடனே இதே மாதிரி நம்ம முதல் முதல் புது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணா பண்ணுவோம் பாருங்க. முதல்ல வந்து ஆக்குப்பெயரோட டீட்டெயில், அப்புறம் வந்து கம்பெனியோட டீட்டெயில். அதே மாதிரி தான் இப்போ ஆக்குப்பெயரோட டீட்டெயில் இருக்கும், எல்லாமே ஃபெட்ச் ஆகி வந்துடும். நீங்கள் எதுவும் இப்போ ஃப்ரெஷ்ஷாக எது பண்ணணுன்றதை மட்டும் சொல்கிறேன். இப்போ ஆல்ரெடி வந்துடும். ஒரு சில நேரத்தில் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லாகின் கிரியேட் பண்ணும்போது உங்கள் பேரில் கிரியேட் பண்ணியிருப்பீங்க. லாகின் தானே நம்ம பேரில் இருக்கட்டும், ஆக்குப்பெயர் தான் அந்த லைசன்ஸில் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும், இந்த இடத்துல உங்கள் பேர் தான் வரும், ஆக்குப்பெயர்னு உங்கள் பேர் வந்துடும். பயப்படவே வேண்டாம். என்ன பண்ணலாம், அதே மாதிரி இருந்ததுன்னா ஒன்லி திங் நீங்கள் என்ன பண்ணணும்னா வெரிஃபை பண்ணணும். நேம் கரெக்டாக இருக்கா, ஆக்குப்பெயர் நேம் கரெக்டாக இருக்கான்றது வெரிஃபை பண்ணுங்க. இல்லைன்னா கவலையப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்போ மேலே போனீங்கன்னா உங்களோட லாகின்ல போய் போய் கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் பேர் மேலே இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே எடிட் வரும். இந்த எடிட்ல போயிட்டு நீங்கள் you can change. ஆக்குப்பெயரோட நேம் இங்கே வரணும். ஆக்குப்பெயரோட நேமு, மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் லாகின் பண்ணுறதுக்கு ஓடிபிக்காக மொபைல் மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் ஆக்குப்பெயருக்கு கொடுத்தீங்கன்னா அது வாங்க முடியும்னா ஓகே. இல்லை ஆத்தரைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா உங்கள் ஹெச்ஆரோட மொபைல் நம்பரை இங்கே போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதை வந்து சேவ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதை சேவ் பண்ணிட்டீங்கன்னா அங்கே கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் இங்கே ஃபெச் ஆகிட்டு இருக்கும். எங்கே இங்கே ஆக்குப்பெயர் டீட்டெயில் போட்டு ஆக்குப்பெயரோட பேர் இருக்கும், அவரோட டேட் ஆஃப் பர்த், அவரோட ஏஜ், அவர் எல்லாமே இருக்கும். ஆனால் ஃபோட்டோ ஃபோட்டோ என்ன பண்ணணும், நம்ம தான் நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஃபோட்டோவை இங்கே அப்லோட் பண்ணணும். மேலே இருக்கக்கூடிய அந்த பென்சில் மாதிரி இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் என்ன பண்ணணும், ஜஸ்ட் அந்த எந்த ஃபைலோ அந்த ஃபைலை அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணோம்னா கீழே இதே மாதிரி வரும். வந்தது அப்படியே அப்லோட் ஆனது இல்லை. இங்கே இருக்கு இல்லையா இந்த blue colour button, up arrow போட்டிருக்கு, அதை கிளிக் பண்ணாதான் அப்லோட் ஆகும். ஜஸ்ட் ஃபைலை வந்து ஐடென்டிஃபை பண்ணும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த அப் ஏரோ எல்லாத்துலேயுமே அந்த அப் ஏரோ கிளிக் பண்ணால் மட்டும் தான் அப்லோட் ஆகும். இதை கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும், உடனே உங்கள் ஃபோட்டோ வந்து அங்கே அப்லோட் ஆகி ஃபோட்டோ வந்துடும். அந்த இடத்துக்கு ஃபோட்டோ வந்துடும்.
அடுத்ததாக பார்த்தோம்னா இமெயில் ஐடிலாம் கரெக்டாக இருக்கா, மொபைல் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அடிஷ்னலாக ஒரு இமெயில் ஐடி கொடுக்கணும். இந்த இடத்துல வந்து அடிஷ்னலாக இன்னொரு இமெயில் ஐடி கேட்டு ஒரு காலம் கொடுத்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கா. மேபி ஹெச்ஆரோட நம்பரை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததா ஆக்குபையரோட ஆதார், ஆக்குபையரோட ஆதார் நம்பரை இங்கே பண்ணணும். இன்கேஸ் அவர் டைரக்டர் அந்த மாதிரி இருந்தால் you have to enter அவரோட D I N number, date of occupation, அந்த டைரக்டராக எப்போ வந்து அதில் வந்து பதவி ஏற்றுனார்ன்றத அந்த டேட்டையும் சேர்த்து இங்கே இது பண்ணிட்டு then you click the next next பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த இதுக்கு அடுத்த பேஜுக்கு கொண்டு போகணும். அதில் பர்மனன்ட் அட்ரஸை ஷோ பண்ணும். பர்ம ப்ரெசன்ட் அட்ரஸ் முதல்ல வரும், பர்மனன்ட் அட்ரஸ் ரெண்டாவதாக ஷோ பண்ணும். முதல்ல ப்ரெசன்ட் அட்ரஸ் அட்ரஸை கொஞ்சம் வெரிஃபை பண்ணிங்க. எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். எதுவும் பழசில் என்ன இருந்ததோ அது அப்படியே ஃபெச் ஆகி வந்துடும். அதனால மாற்றணுன்றதுலாம் இல்லை, இது கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பர்மனன்ட் அட்ரஸ், அதை நெக்ஸ்ட்னு ஒன்று பர்மனன்ட் அட்ரஸ் போகும். அங்கே மேலே வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த அந்த இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா அப்படியே ப்ரெசன்ட் அட்ரஸ் பர்மனன்ட் அட்ரஸ் ரெண்டும் ஒன்றா ஆகிடும். அதை இது பண்ணிக்கலாம். அதை பண்ணிட்டு அட்ரஸ் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை வெரிஃபை பண்ணிங்கன்னா then next கொடுத்த உடனே ஐடென்டி ப்ரூஃப் கேட்கும். ஏற்கனவே சொன்னோம், ஆதார் கார்டு ஜேபெக் இல்லைன்னா பிஎன்ஜி ஃபார்மேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ ஆதாரை வந்து இங்கே அப்லோட் பண்ணுவோம். இங்கே ஆட் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா விண்டோ ஓப்பன் ஆகும். ஃபைலை செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணீங்கன்னா பழைய மாதிரியே இங்கே பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நிறைய என்னென்னலாம் அப்லோட் பண்ணலான்னு வந்திருக்கும். ஆதார் is best, அவங்களே ஆதார் தான் சஜஸ்ட் பண்ணியிருக்கா. அது இல்லாமல் பல வித ஐடி ப்ரூஃப்ஸ் எல்லாம் இருக்கு. ஆதார் இருக்கிறது பெஸ்ட்டு. ஆதாரை வந்து அப்லோட் பண்ணுவோம். ஆதாரை கிளிக் பண்ணிங்கன்னா இதே மாதிரி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆதார் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். விண்டோ வரும். இதே மாதிரி பா ஒரு விண்டோ விண்டோ விண்டோவில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண ஃபைல் இருக்கும். அதில் அப் ஏரோவை கிளிக் பண்ணுங்க. அப் ஏரோவை கிளிக் பண்ணால் மட்டும்தான் அப்லோட் ஆகும். அப்லோட் ஆகி உங்களுக்கு இமேஜ் வந்து விசிபிலிட்டி இருக்கும். இந்த மாதிரி இமேஜ் வந்து விசிபிளாக இருக்கும் அந்த ஆதார் கார்டு. அதை என்ஷூர் பண்ணி இதை பண்ணி முடிச்ச உடனே இதை வந்து சேவ், இந்த சேவ் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா எல்லாமே ஆதாரம் அப்லோட் இப்போ எல்லாமே வெரிஃபை பண்ணியாச்சு. ஆக்குபையரை பற்றி அவரோட பர்சனல் டீடைல், அவரோட present address, permanent address, அதோட டாக்குமெண்ட் எல்லாமே பண்ணியாச்சு. சேவ் சேவ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பா பார்ட் முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சுன்னா ஆக்குபையர் டீடைல் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கம்பெனியோட டீடைல்லாம் டிஸ்பிளே ஆகும். எதோ வெரிஃபை தான் பண்ணணும், நீங்கள் எதுவுமே புதுசாக என்டர் பண்ண போகிறதில்ல. கம்பெனியோட பேர் எல்லாமே இருக்கும். இதில் கம்பெனியோட பேர் என்ன, அதோட செக்டார் என்ன, ப்ரைவேட் செக்டார் என்ன, இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் pf esi number already பண்ணியிருந்தீங்கன்னா பேன் நம்பர் பண்ணியிருந்தா பேன் நம்பர் விசிபிளாக இருக்கும். அடுத்ததாக என்ன, இந்த இடத்துல ஒரு சில நேரத்தில் வந்து எதுவுமே போடாமல் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ், அந்த இடத்துல தான் நான் சொன்ன பழைய ரிட்டர்ன்ஸ்ல என்ன போட்டிருக்கு, உங்க கம்பெனி என்ன போட்டிருக்கு, manufacturing of what so and so அப்படிங்கிறத அதை இங்கே என்டர் பண்ணணும். மேஜர் கேட்டகரி மேனுஃபேக்சரிங் அதை செலக்ட் பண்ணிக்கணும்.
அது இது வந்து என்ஐசிக்காக நீங்கள் இதெல்லாம் செலக்ட் பண்ணாமல் டைரெக்டாக இந்த இடத்துல வந்து அந்த கோடை என்டர் பண்ணி சர்ச் அப்படின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபெச் ஆகிடும். நீங்கள் எதுவுமே அதுக்கு தான் பழையசை பார்த்து அந்த என்ஐசி கோடு என்ன அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கோடை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா இது எல்லாமே ஃபில் ஆகிடும். நீங்கள் எதை பற்றியும் கவலையே பட வேண்டாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் கிளிக் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்? அடுத்தது சுச்சுவேஷன் ஆஃப் the factory, ஃபேக்ட்ரியோட location. இந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். இதில் சர்வே நம்பர் வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால சர்வே நம்பர் உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்லேயோ இல்லை லீஸ் டாக்குமெண்ட்லேயோ இருந்ததுன்னா அந்த சர்வே நம்பரை அவசியம் குறிப்பிடணும். ஆல்ரெடி இருக்குன்னா கவலைப்பட வேண்டாம். அடுத்ததா ஸ்ட்ரீட்டு, ஏரியா, இதெல்லாம் வந்து கம்பல்சரியில் இருந்தாலும் இருக்கா, ஆட்டோமேட்டிக்காக வரும், இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கா. எதுன்னா முதல்ல வந்து டிஸ்ட்ரிக்ட், எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கோம் நம்ம டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்றது, தாலுக்கை செலக்ட் பண்றது, அதுக்கப்புறம் வந்து ஃபிர்கான்னு சொல்லியிருக்கா அந்த லோக்கல்ல இருக்கக்கூடியது, தென் வில்லேஜ். எல்லாம் அக்யூரஸியாக அவ்வளவு அற்புதமாக வருது. அதனால வந்து கரெக்டாக பார்த்து நம்மளோட கம்பெனி எங்கே இருக்குது அந்த அட்ரஸை கரெக்டாக செலக்ட் பண்ணோம்னா தாலுக் செலக்ட் பண்ணி ஃபிர்கா செலக்ட் பண்ணி வில்லேஜ் செலக்ட் பண்ணால் அழகாக வந்துடுது. இதை செலக்ட் பண்ணிட்டா விட்டு அதுக்கப்புறம் கண்ட்ரி அண்ட் ஸ்டேட்டு, இதில் வந்து கண்ட்ரி இந்தியான்னு இருக்குது, ஸ்டேட் ஒன் டுவெண்ட்டி எயிட் இருக்குது. அது எதுவும் எடிட் பண்ண முடியல, அது என்னன்னு தெரியல. அதனால அதை விட்டுட்டு நீங்கள் எடிட் பண்ணக்கூடியதெல்லாம் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ சர்வே நம்பர் முக்கியம், டிஸ்ட்ரிக்ட் முக்கியம், தாலுக்கா கரெக்டாக செலக்ட் பண்ணணும், ஃபிர்கா செலக்ட் பண்ணணும். அதில் எடுத்தீங்கன்னா அது உள்ள இருக்கக்கூடிய எல்லாமே விசிபிளாக வரும். அதுக்கப்புறம் வில்லேஜ் இதை செலக்ட் பண்ணிட்டு தென் முக்கியமானது லீஸ், அது லீஸ் லேண்டா ஓன் லேண்டா அதை செலக்ட் பண்ணிக்கணும். ஓன் லேண்ட்னா பர்ச்சேஸ் டாக்குமெண்ட் இருக்கும், அது அதை பண்ணிக்கலாம். லீஸ் லேண்டா இருந்தால் லீஸ்ன்றதை செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்ததான் இப்போ பார்த்தீங்கன்னா நியரஸ்ட், இதெல்லாம் வந்து நம்ம என்டர் பண்ணுற மாதிரி இருக்கு. Nearest railway station, nearest police station already இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா என்டர் பண்ணணும். அது வந்து கரெக்டாக பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனும் ரயில்வே ஸ்டேஷனும் என்டர் பண்ணிக்கணும். அடுத்தது முக்கியமான இன்னொன்று வந்து லாட்டிடியூட் லாங்கிடியூட் அதையும் கேட்டிருக்காங்க. முன்னாடியும் இருந்தது, இல்லாமல் ஒன்றும் இல்லை, இருக்கக்கூடியது தான். அது உங்களுக்கு தெரியலன்னா ரொம்ப ஈஸி கண்டுபிடிக்கிறது. கூகுள் மேப்புக்கு போங்க. கூகுள் மேப்பில் போனீங்கன்னா பிட்கோடு அதெல்லாம் பார்த்துட்டு லீஸ்ட் அதை பண்ண போறீங்க. இந்த nearest railway station, police station, அதுக்கப்புறம் வந்து லாங்கிடியூட் லாட்டிடியூடுக்கு நீங்கள் கூகுள் மேப்புக்கு போங்க. கூகுள் மேப்பில் உங்கள் கம்பெனி எங்கே இருக்கோ அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை இங்கே மேலே டைப் பண்ணீங்கன்னா அந்த உங்களை ஆட்டோமேட்டிக்காக கூகுள் மேப் காமிக்கும். அதில் ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வாங்க. உங்கள் கம்பெனியை முதல்ல சர்ச் பண்ணி அதை கூகுள் மேப்பில் லொக்கேட் பண்ணிட்டு அதை ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா லாட்டிடியூட் லாங்கிடியூட் ரெண்டுமே காமிக்கும். இங்கே இருக்கு இல்லையா, twelve point eight one eight four one seventy nine point seven two five zero three அப்படிங்கிறது தான் லாங் லாட்டிடியூட் லாங்கிடியூட். இதை அப்படியே எடுத்துட்டு போய் அந்த இடத்துல என்டர் பண்ணிட்டா போதும். என்டர் பண்ணி முடிச்ச உடனே அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன். வழக்கமாக வந்து எதுன்னா factory ஒரு இடத்துல, கார்பரேட் ஒரு ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஒரு இடத்துல, அங்கே வந்து கம்யூனிகேஷன் வரட்டும் அப்படின்னு இருக்கவங்களுக்கு தான் தனித்தனியாக இருக்கும். இல்லைன்னா இங்கே மேலே இருக்க இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டும் ஒரே இடம் தான், அதில் இருக்கிற எல்லா அட்ரஸும் இதுலேயும் வந்துடும். அதை பற்றி வருதான்னு பார்த்துக்கோங்க, வரலன்னா வர வச்சுருக்கோம். அடுத்து இதை பண்ணி முடிச்ச உடனே என்ன ஆகும், உங்களோட வெப்சைட் அட்ரஸ்லாம் கேட்கறது, email address, mobile number already இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா you can enter. Website அட்ரஸையும் நீங்கள் அப்டேட் பண்ணிடலாம். அப்டேட் பண்ணிட்டு then you can enter நெக்ஸ்ட்னு enter பண்ணிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபைனலைசேஷன் வந்துருவோம். இதெல்லாம் டாக்குமெண்ட் நம்ம அப்லோட் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். பேன் கார்டு, பேன் கார்டு இது பிடிஎஃப் ஃபார்மேட்டில், ஜிஎஸ்டி பிடிஎஃப் ஃபார்மேட்டில், அதுக்கப்புறமா வந்து அட்ரஸ் ப்ரூஃப். இந்த அட்ரஸ் ப்ரூஃபுக்கு தான் அந்த லீஸ் டீடோ இல்லை வேற எந்த டாக்குமெண்ட் இருக்கோ அதை வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம். அடுத்ததாக வந்து எம்ஓஏ, மெமராண்டம் ஆஃப் அசோசியேஷன், இல்லை ஆர்டிகல்ஸ் ஆஃப் அசோசியேஷன், இல்லை பார்ட்னர்ஷிப் டீட் எது இருக்கோ அதை வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்ததாக லிஸ்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், பார்ட்னர்ஸ். இதில் வந்து எல்லாமே மேண்டேட்ரிலாம் இல்லை, எதெல்லாம் இருக்கோ இருக்கிற டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும், இல்லை அதில் விட்டுடலாம். அப்லோட் பண்ணியே ஆகணுன்ற மேண்டேட்ரி கிடையாது. இப்போ ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் வழக்கப்படி முன்னாடி சொன்ன மாதிரி அப்லோட் பண்ணும்போது இதே மாதிரி ப்ளூ கலர்ல அப் ஏரோ வரும். அதை செலக்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணாதான் அப்லோட் ஆகுதுன்னு அர்த்தம். கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வரும். இந்த ரைட் சைட்ல இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இதெல்லாம் அப்லோட் ஆயிடுதுன்னு அர்த்தம். வியூன்ற வரும். அந்த நீங்க செலக்ட் பண்ண ஃபைலோட நேம் வியூ அப்படின்னு வந்ததுனா தான் நீங்க அப்லோட் பண்ணியாச்சு அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் என்னென்ன அவைலபிள் டாக்குமெண்ட் இருக்கோ எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணி பண்ணி முடிச்சாவிட்டு இங்கே சேவ்னு கடைசியாக ஒரு பட்டன் இருக்கும். இதுக்கு முன்னாடி வேணா சேவ் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கலாம். எல்லா காலத்துலையும் போய் வெரிஃபை கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கடைசியாக இங்கே வந்து சேவ்ன்ற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் மைக்ரேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி. இப்போ பழைய போர்ட்டல்ல இருந்து நம்ம கம்பெனி இப்போ புது போர்ட்டலுக்கு வந்தாச்சு அப்படிங்கிற அற்புதமான ஒரு நல்ல குட் நியூஸ் ஒன்று உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். சரி, எப்படி இருக்கு இப்போ வந்தாச்சுன்னா போய் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா யூஸ் பண்ண முடியாது. அது எப்படி இருக்கும்னா நீங்க போய் மறுபடியும் லாகின் பண்ணலாம். லாகின் பண்ணி ஏற்கனவே சொன்னதுதான் நம்ம யூஸ் பண்ற அந்த லாகினோட மெயில் ஐடி, அதோட அதுக்கப்புறம் கீழே இருக்க கேப்சா என்டர் பண்ணீங்கன்னா பாஸ்வேர்டுக்கு ஆப்ஷன் வரும். பாஸ்வேர்டையும் என்டர் பண்ணிட்டீங்கன்னா உள்ள போகும். மறுபடியும் எக்ஸிஸ்டிங் ஃபேக்டரியை கிளிக் பண்ணணும். இப்படி கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி மறுபடியும் எந்த மெயில் ஐடி வெரிஃபைட் அப்படின்னு போட்டு இதே மாதிரி ஃபெச் சர்வீசஸ் அந்த பட்டனோட இருக்கும். ஃபெச் சர்வீஸ் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா தான் என்ன ஸ்டேட்டஸ்ன்னு வரும். ஃபெச் சர்வீஸை இப்போ கிளிக் பண்ணீங்கன்னா எல்லாமே நம்ம மைக்ரேட்டட் ஆயிடுத்துன்னு வருது இல்லையா, அதனால சப்மிட்டட் அப்படின்னு ஒரு பட்டன் வந்து இங்கே வந்து நல்லா டிஸ்பிளே ஆகும். சப்மிட்டட்னா இப்போ வந்து ஜேடிக்கு, அதாவது டிஷ்ஷுக்கு வந்து சப்மிட் பண்ணியாச்சு. இப்போ டிஷ் என்ன பண்ணுவார், அவர் வந்து அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம இந்த சர்வீசஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு நாம வந்து டிஷ்ஷுக்கு சர்வீ மைக்ரேட் பண்ணி சப்மிட் பண்ணியாச்சு. ஒன்ஸ் டிஷ்ஷை வந்து அப்ரூவ் பண்ணிட்டாருன்னா நம்ம சர்வீசஸ் யூஸ் பண்ணலாம். அது அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு சர்வீசஸ் எப்படி இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பத்தின டேட்டாவை ஃபர்தர் வீடியோவில் நான் அப்டேட் பண்றேன். Thanks for வாட்சிங். எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கம எண்ணத்தை இல்லை டவுட்ஸை வந்து இந்த கமெண்ட்ல அவசியம் தெரியப்படுத்துங்க. Thank you.